Kumbakonam அருகே ஆடுதுறையில் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவரும் திரைப்படம் நடிகருமான விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நாளை அனுசரிக்கப்படுவதை ஒட்டி இன்று அனைத்து கட்சி சார்பில் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் உடல் நலம் இன்றி தொடர் சிகிச்சையில் இருந்த விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலமானார். விஜயகாந்த் மறைந்த சில தினங்களிலேயே அவருக்கு இந்தியாவின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டது. இந்நிலையில் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நாளை அனுசரிக்கப்படுகிறது. அதனையொட்டி இன்று ஆடுதுறை பேருந்து நிலையம் அருகில் தேசிய முற்போக்கு திராவிட கழக மாவட்ட செயலாளர் சுகுமார் தலைமையில் அனைத்து கட்சி சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியில் தேமுதிக மகளிர் அணி விஜயகாந்த் உருவப்படத்தை பார்த்தவுடன் கண்ணீர் விட்டு அழுத காட்சி அனைவரையும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதில் அதிமுக அம்மா பேரவை மாநில அணி செயலாளர் ஏ வி கே அசோக்குமார், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மாநில துணை செயலாளர் முருகன், தேசிய முற்போக்கு திராவிட கழக ஒன்றிய செயலாளர் செல்வம், முன்னாள் அவைத்தலைவர் சண்முக சுந்தரம், மாநில நிர்வாகி பார்த்திபன், ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தன், இளைஞரணி மாவட்ட துணை செயலாளர் அமீர் அலி, மகளிர் அணி பொறுப்பாளர்கள் பிரியங்கா, தவசெல்வி, மாவட்ட பிரதிநிதி ஆனந்தபாபு, மாவட்ட அவைத்தலைவர் கோவிந்தராஜ், விடுதலை சிறுத்தை கட்சி பேரூர் செயலாளர் செந்தமிழ் அரசு, ஒன்றிய அமைப்பாளர் வாசு, தமிழ் வெற்றிக் கழகம் ஒன்றிய செயலாளர் ஜோதி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன், பட்டிமன்ற பேச்சாளர் பன்னீர்செல்வம் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இதேபோன்று திருப்பனந்தாள், பந்தநல்லூர், திருபுவனம், திருமங்கலக்குடி உள்ளிட்ட பதினைந்து ஊராட்சிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது.